வணக்கம். காலை உணவு திட்டத்தை நாங்கள் புதிய கல்விக் கொள்கையில் ஒரு திட்டமாக வச்சுருந்தோம். அதை திமுக அரசு பயன்படுத்தி விளம்பரம் தேடுது அப்படின்னு பிஜேபிக்காரங்க சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நீதி கட்சி காலத்திலே அறிமுகப்படுத்த திட்டம் தான் அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் ஐயா காமராஜர் வந்து அதை மதிய உணவு திட்டமாக அறிமுகப்படுத்துகிறாரு. குழந்தைங்க அதிகமாக அது பள்ளிக்கூடத்துக்கு வர்றதை பார்த்து அதை மாநிலம் முழுவதும் விரிவுபடுத்துகிறாரு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுக்கு மேலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து அதே மதிய உணவு திட்டத்தை தொடர்றாரு. அங்கன்வாடி பள்ளிக்கூடத்துக்கு சேர்த்து அதை அறிமுகப்படுத்துகிறாரு. அப்புறம் க கலைஞர் வந்து அதை ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு முட்டை, வாரத்துக்கு ஒரு முட்டை, தினமும் ஒரு முட்டைன்னு அதை உணவு திட்டத்தை அப்படி தொடர்ச்சியாக்குறாரு. அதாவது அது நீங்களும் அதை ஒரு கொள்கை வச்சுருந்தா நல்ல திட்டம் தெரியுதுல, நல்ல திட்டத்தை ஏன் நீங்கள் எதுக்கணும்? அதை ஆதரித்து தானே பேசணும். நல்ல திட்டத்தை நீங்களே குறைச்சுன்னா அப்போ உங்கள் திட்டத்தை நீங்களே கேவலப்படுத்துகிற மாதிரி அர்த்தம் இல்லையா? நன்றி, வணக்கம்.